ಕಲಾವಿದಳಾವೆ ಯಜಮಾನಗರ ಸಂಕಲ್ಪ ಯಜಮಾನ ತೀರ್ಥಗಳ ನೌಕರ ನೌಕರವರ್ಗರ ಪ್ರತಿ ಜಾಗ ದೇವರು ಎದ್ದಿನ ಕುರುಡು ಹಾಳನ್ನು ಅಲಿಪಡು ಎದ್ದಿನ ಕುರುಡು ಹಗಲಿಗೆ ವರ್ಪಿನ ಇಲ್ಲ ಹಗಲಾಗೆಲ್ಲ ಇಲ್ಲ ವರ್ಪಿನ ಬರ್ತ ಅಪ್ಪನ ಗಂಧದ ಗಾಳಿ ಪ್ರಸಾದ ಪ್ರಸಾದನು ನೋಡಿ ವೃದ್ಧಿ ರೂಪ ಕೊರೆದು ಕೊರತು ಸಂತೋಷ ಕೊರತು ಆಗಲಿ ಇಲ್ಲ ಬೊಬಳ್ಳಿ ಕುಂದಿಲ್ಲದಂತೆ ಇಲ್ಲಾಡು ಹಿಂಜಿಯು ಉಳ್ಳೇರಿಗೆ ಸುಖ ಶಾಂತಿ ನೆಮ್ಮದಿ ಇಲ್ಲರಿಗೆ ಜೋಕಲ್ ಜೋಕಲಬಾಲಿ ಸೌಭಾಗ್ಯ ಸಂಪತ್ತು ಉಳ್ಳೇರಿಗೆ ಅಂತಿಗೇತ್ತಿ ಅಪ್ಪನ ಪಾತವಾರವನ್ನು ಕೂಡಿದ್ದ மாதேவி இந்த பிரார்த்தனை தங்களை கெஞ்சி கீச்சிட்டு இந்த மேலதான் பரப்பிச்சுட்டு போகிற இது வந்து வந்துட்டு இடத்து சிறு காடுகள் கலைஞ்சிட்டு இங்கே பத்தானாவது கால நேரத்தில் நாலெல்லாம் லோக்காலி இப்படி காரியத்தில் இல்லை ஆ சமயத்தில் உள்ளரி பொங்குனதே கால நேரம் கால நேரத்தில் உள்ளரி பொங்கல் கால நேரத்தில் கெஞ்சை கெட்டிட்டு கெஞ்சை கீக்கின சமயத்தில் எத்தனை யாரை கொரணும் குரல் காணதை தர்ம தரணும் அப்போ இங்கே உள்ளவரைக்காவட்டும் தந்தோண்டு போன்ற இங்கே தம்சைக்காவட்டும் நல்லெரு உணக ஆளாந்த வர்க்கத்தில் ஆகட்டும் எந்தவர்கள் லோபக்கல்பங்கள் வரத நல்ல விதமான பூஜிச்சிட்டோன்னு காப்பிட்டோனும் நீத்தக்க நல்ல நிரந்தரம் நடந்துகிட்டு போகணும் உள்ளவரைக்காட்டு கலாவிதரை காட்டு கலா பிரேமிகளைக்காகட்டும் ஆ கல்பிக்கினவரை காவாட்டும் எந்தவர்களை முடிச்ச போவார்த்த காப்பிச்சோட்டு அவரவர் பக்தி அவர் சக்தி அடுத்தோடி அனுவாத பல கீர்த்தி ஆ பரமேஸ்வரிக்கு தங்கள் தீர்மானிக்கு ஆ பரிவாரம் என்ன சொல்ல சக்தி சக்தி வழிபோம் சரி